வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். மண் சரிவு குறித்து விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மீண்டும் எச்சரிக்கை. நுவரெலியாவில் நடைபாதையின்மையால் ஏணியில் பயணம் செய்யும் மக்கள். வீடும் கடையும் இடிந்து அழிவு, வாழ்வாதாரத்தை இழந்து தாய் தவிப்பு, வெளியான காணொளி. டித்வாவால் பாதிக்கப்பட்ட வீடுகள் நட்டஈடு தொடர்பில் வெளிவந்த மாற்றங்கள். டிட்வா சூறாவளி உரிய நேரத்தில் எச்சரிக்கை விடுக்க தவறிய அரசாங்கத்திற்கு எதிராக உயர் நீதிமன்றத்தில் மனு. நாடு முழுவதும் மின்சார வாகன சார்ஜிங் நிலையங்களை கோரி இலங்கை சீனாவிடம் கோரிக்கை. 11 மாதங்களில் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட 120க்கும் மேற்பட்டோர் கைது. வரலாறு காணாத அளவுக்கு அதிகரித்த பச்சை மிளகாயின் விலை. புதிய அரசாங்கத்தை இப்போதே விமர்சிக்க முடியாது, முன்னாள் ஜனாதிபதி விளக்கம். நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்காக பயன்படவுள்ள மண் சரிவுகளால் குவிந்த மண். எமது samugam news YouTube channel 4 லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயற்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்ற பக்கசார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. மண் சரிவு குறித்து முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பின்படி இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளிலும் நீரோடைகளின் இருமருங்கிலும் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் பரிசோதிக்கப்பட்டு மண் சரிவு அபாயம் ஏற்படக்கூடும் என்று அடையாளம் காணப்பட்டுள்ள வீடுகள் மற்றும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இதுவரையில் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல்களுக்கு அமைய செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அதேபோன்று மலைச்சரிவுகள், பாறைகள் சரிந்துவிடக்கூடிய இடங்கள் மற்றும் மண் சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஏற்படக்கூடிய அபாயகரமான நிலைமைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அவ்வப்போது வெளியிடப்படுகின்ற மண் சரிவு முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளுக்கு அமைய செயற்படுமாறும் மக்களிடம் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகளை காட்டும் இடங்கள் மீண்டும் பெய்கின்ற சிறு மழையினால் கூட மண் சரிவுக்கு உள்ளாகக்கூடும் என்பதால் அத்தகைய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மழை வீழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை அவதானித்தால் உடனடியாக அந்த இடங்களிலிருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியை அண்மித்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் 3 குடும்பங்களைச் சேர்ந்த 16 பேர் பயணிப்பதற்காக படிக்கட்டு இல்லாமல் ஏணிகளில் பயணம் செய்வதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் நடந்து சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாகியும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதன்படி ஹட்டன் பிரதான வீதியை அண்மித்த பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் அந்த பகுதி மக்களின் நடைபாதை முற்றாக சேதமடைந்துள்ளது. இதனால் பயணிப்பதற்கு படிக்கட்டுகள் இல்லாமல் அதற்கு பதிலாக 2 ஏணிகளை பயன்படுத்தி வருவதாக தெரிய வருகின்றது. பாதுகாப்பற்ற இந்த நடைபாதை காரணமாக குறித்த பகுதியில் உள்ள மக்களின் தினசரி வாழ்க்கையை பாதிக்கப்படுவதாகவும் பாடசாலை மாணவர்கள், முதியவர்கள் மற்றும் பெண்கள் குறித்த ஏணியில் ஏறி பயணிப்பது ஆபத்தானது என்றும் தெரிவிக்கின்றார்கள். தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ள இரும்பு ஏணி மழைக்காலங்களில் வழுக்கும் அபாயம் கொண்டுள்ளது. யாராவது தவறி கீழே விழுந்தால் உயிர் சேதம் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் மழை பெய்தால் இந்த பகுதியில் மண்ணரிப்பு ஏற்பட்டு மண் மற்றும் கற்பாறைகள் இடிந்து விழும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக உரிய அதிகாரிகளுக்கு பலமுறை முறைப்பாடுகள் செய்தும் அதிகாரிகள் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர். அத்துடன் பாதுகாப்பாக வீடுகளுக்கு பயணம் செய்வதற்கு பாதைகள் அமைத்து தரும்படியும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
திருகோணமலை மாவட்டம் சேருநுவர சோமவர பகுதியில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கால் கணவனை இழந்த பெண் ஒருவரின் வீடும் கடையும் முற்றாக இடிந்து விழுந்துள்ளது. இதனால் அவர் தந்த பிள்ளைகளுடன் தங்குமிடமின்றி உறவினர் வீட்டில் தஞ்சமடைந்துள்ளார். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக சிறிய கடையொன்றை ஆரம்பித்து 2 மாதங்கள் கூட ஆகாத நிலையில் வெள்ள நீர் கடையையும் அதிலிருந்த பொருட்களையும் அடித்து சென்றதுடன் அவர்கள் வசித்து வந்த வீட்டையும் முழுமையாக சேதப்படுத்தியுள்ளது. கணவனை இழந்து தனியாக போராடி வந்த இந்த தாய் தற்போது வாழ்வாதாரத்தையும் வசிப்பிடத்தையும் ஒரே நேரத்தில் இழந்து கடும் நெருக்கடியில் உள்ளார். பிள்ளைகளை காப்பாற்றவே கடையை ஆரம்பித்தேன், ஆனால் வெள்ளம் எல்லாவற்றையும் பறித்துக் கொண்டு போய்விட்டது என்று அவர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். இதனால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் தன்னார்வ அமைப்புகள் உடனடியாக உதவ முன்வர வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் மதிப்பீடு இல்லாமல் 5 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
பிரஜாசக்தி விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு கூறினார். அதன்படி மதிப்பீடு இல்லாமல் இந்த பணம் செலுத்தப்படும். முறையான மதிப்பீடு தேவையில்லாத குடும்பங்களுக்கு மிக விரைவில் இந்த பணம் விடுவிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் பகுதியளவு சேதமடைந்த 1,20,000க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு முறையான மதிப்பீடுகளை நடத்த சுமார் ஒரு வருடம் ஆகலாம் என்பதால் நிவாரணம் வழங்குவதில் தாமதத்தை தடுக்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. எனினும் 5 லட்சம் இழப்பீட்டை யாராவது பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்றால் அவர்கள் முறையான மதிப்பீட்டை கோரலாம். அவர்கள் மதிப்பிடுகின்ற சேதத்தின் அளவை பொறுத்து இழப்பீட்டுத் தொகை பல மில்லியன் ரூபாயாக அதிகரிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். டித்வா சூறாவளி குறித்து உரிய நேரத்தில் எச்சரிக்கை விடுக்க தவறியமைக்காக அரசாங்கத்திற்கு எதிராக கூட்டு எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற சுதந்திர சட்டத்தரணிகள் சங்கம் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யவுள்ளது. டித்வா சூறாவளியின் ஆபத்துகள் குறித்து முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரிவிக்க தவறியமை மற்றும் முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்காமை ஆகியவற்றுக்காக ஜனவரி 15ஆம் தேதிக்குள் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பல அரசு நிறுவனங்களும் அதிகாரிகளும் பொறுப்பற்ற முறையில் செயற்பட்டதால் பெரும் உயிர் சேதங்கள், சொத்து சேதங்களும் ஏற்பட்டதாக சங்கத்தின் அழைப்பாளர் சட்டத்தரணி தினேஷ் விதானபத்திரன தெரிவித்தார். அரசாங்கத்தின் இந்த அலட்சிய போக்கு பொதுமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக இந்த மனுவில் வாதிடப்படவுள்ளது. சூறாவளியால் பாதிக்கப்பட்ட ஒருவரின் உறவினர், ஒரு மத தலைவர் மற்றும் ஒரு தொழிலதிபர் ஆகியோர் சாட்சிகளாக பெயரிடப்பட உள்ளனர். ஜனாதிபதியின் செயலாளர், வளிமண்டலவியல் மற்றும் நீர்ப்பாசன திணைக்களங்களின் பணிப்பாளர் நாயகங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களின் செயலாளர்கள் ஆகியோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
டித்வா புயல் நிலைமையால் ஏற்பட்ட மண் சரிவுகளால் குவிந்த மண்ணை நாட்டின் எதிர்கால வளர்ச்சிக்காகவும் முறையான பொருளாதார திட்டங்களுக்காகவும் மீண்டும் பயன்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சூரவிராட்சி தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். அதன்படி மண் சரிவினால் அதிகளவில் சேதமடைந்த நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளை புனரமைப்பதன் மூலம் 3 தொடக்க 4 லட்சம் கியூப் அளவிலான மண் குவிந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். சுற்றுச்சூழல் அமைச்சர் இது தொடர்பாக புவியியலாளர்களுடன் கலந்துரையாடி வருவதாகவும் தெரிவித்தார். அதன்படி உற்பத்தி பொருளாதார நடவடிக்கைகளுக்கு இவ்வாறு குவிந்த மண்ணை முறையாக மீண்டும் பயன்படுத்த முடியும் என்று அவர் கூறினார். வீதி மேம்பாட்டு ஆணையம் மற்றும் மாகாண வீதி மேம்பாட்டு அலுவலகத்தின் கீழ் வீதிகளின் இருபுறமும் புனரமைப்பதன் மூலம் இந்த மண் குவிந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள சூரியவிராட்சி மேலும் தெரிவித்தார். இலங்கை முழுவதும் மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் நிலையங்களை நிறுவுவதற்கு உதவுமாறு சீன அரசாங்கத்திடம் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கோரிக்கை விடுத்துள்ளார். நேற்று வெளிவிவகார அமைச்சர் சீன தூதுவர் ஹி சென்கோங்குடனான சந்திப்பின் போது அமைச்சர் இந்த முன்மொழிவை முன்வைத்தார். சீனா உள்ளிட்ட உலக சந்தையிலிருந்து இலங்கை அதிகளவில் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்ய தொடங்கியுள்ளது. எனவே நாடு முழுவதும் சார்ஜிங் நிலையங்களை சீன அரசாங்கத்தின் நன்கொடையாக நிறுவுவது குறித்து இங்கு அவதானம் செலுத்தப்பட்டது. எதிர்காலத்தில் அதிகளவிலான மின்சார பேருந்துகளை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் சீன தூதுவரிடம் தெரிவித்தார்.
அத்துடன் அண்மைய வெள்ளப்பெருக்கினால் சேதமடைந்த தொடருந்து பாதைகள் மற்றும் பாலங்களை விரைவாக புனரமைக்க சீன அரசாங்கத்தின் ஆதரவையும் அமைச்சர் கோரினார். நாட்டின் நிர்வாக கட்டமைப்பில் ஊழலை ஒழிப்பதற்காக முன்னெடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் பெரும் வேகமெடுத்துள்ளதாக கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவின் 2025ஆம் ஆண்டுக்கான முன்னேற்ற அறிக்கைகளில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி கடந்த ஜனவரி 1ஆம் தேதி முதல் கடந்த நவம்பர் 30ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் ஆணைக்குழுவிற்கு மொத்தமாக 7506 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதில் 4960 முறைப்பாடுகள் முறைப்பாட்டுக் குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் 439 முறைப்பாடுகள் தொடர்பில் முறையான புலனாய்வு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதிய ஆதாரங்கள் இல்லாமை அல்லது சட்ட வரம்பிற்குள் வராத காரணத்தினால் 2145 முறைப்பாடுகள் நிராகரிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய நிறுவனங்களின் நடவடிக்கைகளுக்காக 858 முறைப்பாடுகள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஊழலுக்கு எதிரான கள நடவடிக்கைகளில் இந்த ஆண்டு 119 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இதில் 61 நடவடிக்கைகள் வெற்றிகரமாக அமைந்ததுடன் இதனூடாக 76 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். குறிப்பாக காவல்துறை திணைக்களத்தைச் சேர்ந்த 35 பேர், பாடசாலை அதிபர் ஒருவர், 3 கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் 2 பொது சுகாதார பரிசோதகர்கள் கையூட்டல் பெற்ற குற்றச்சாட்டில் சிக்கியுள்ளனர். இது தவிர விசேட விசாரணை பிரிவு, ரகசிய புலனாய்வு பிரிவு மற்றும் சொத்து விசாரணை பிரிவு மூலம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் முன்னாள் அமைச்சர்களான கெஹெலிய ரம்புக்வெல்ல, எஸ்.எம். சந்திரசேன, பிரசன்ன ரணதுங்க மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க உள்ளிட்ட 51 பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வரலாறு காணாத அளவுக்கு பச்சை மிளகாயின் விலை அதிகரித்துள்ளது. அதன்படி ஒரு கிலோ பச்சை மிளகாய் 2000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இதேவேளை ஒரு கிலோ கறி மிளகாய் 1300 ரூபாவிற்கு விற்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் பெரும்பாலான காய்கறிகளின் விலை ஒரு கிலோ 500 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவே தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை, குறைந்த அறுவடை மற்றும் போக்குவரத்து செலவுகள் ஆகியவையே விலை அதிகரிப்புக்கு காரணம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. டித்வா சூறாவளி காரணமாக மீன்பிடி மற்றும் விவசாய சமூகத்திற்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஓய்வூதியம் வழங்குவதற்கான காலத்தை மேலும் நீடிக்க வேளாண் மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியம் முடிவு செய்துள்ளது. பேரிடர் காரணமாக தபால் நிலையங்களை அணுகுவதில் ஏற்பட்ட சிரமத்தை கருத்தில் கொண்டு இந்த மாதத்திற்கான விவசாயிகள் ஓய்வூதியம் பெறுவதற்கான காலத்தை ஜனவரி 31ஆம் தேதி வரையில் நீடிக்க வாரியம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. அதன்படி விவசாயிகள் மற்றும் மீனவர் ஓய்வூதியம் பெறுகின்றவர்கள் ஜனவரி 31 வரையில் வேலை நாட்களில் தொடர்புடைய தபால் மற்றும் துணை தபால் நிலையங்களில் டிசம்பர் மாத ஓய்வூதியத்தை பெற வாய்ப்புகள் உள்ளது. அதன்படி விவசாய ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறும் விவசாயிகளின் எண்ணிக்கை 1,78,753 என்றும் மீனவர் ஓய்வூதியம் பெறுகின்றவர்களின் எண்ணிக்கை 6,312 என்றும் கூறப்படுகின்றது. புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என்று விமர்சிக்க சுமார் 3 ஆண்டுகள் எடுக்கும் என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். அரசாங்கம் சரியான பாதையில் செல்கிறோமா இல்லையா என்பதை இப்போதே சொல்ல முடியாதென்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் ஜனாதிபதியாக இருந்த காலத்தில் ஒரு கணக்காய்வாளர் நாயகத்தை நியமித்ததாகவும் அதற்கு அதிகபட்சம் 1 மணி நேரம் மட்டுமே எடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். பல மாதங்களாக கணக்காய்வாளர் நாயகத்தை நியமிக்க தவறியமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கின்ற போது அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனநாயக ரீதியாக எவரும் தங்கள் வாக்குகளை பயன்படுத்தலாம். வழக்கமாக புதிதாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் சரியா தவறா என்று விமர்சிக்க சுமார் 3 ஆண்டுகள் எடுக்கும் என்றும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளியடி கடற்பரப்பில் காணாமல் போன இளைஞனை தேடும் பணி இரண்டாவது நாளாக தொடர்கின்றது. நேற்று முன்தினம் தாளியடி கடற்கரைக்கு நீராடச் சென்ற 2 இளைஞர்கள் கடலில் தத்தளித்த போது அவர்களை கயிறு கொடுத்து காப்பாற்றிவிட்டு கரை திரும்பும் போது குறித்த இளைஞர் காணாமல் போயுள்ளார். குறித்த இளைஞன் உடுத்துறையைச் சேர்ந்த உதைப்பந்தாட்ட வீரரான 27 வயதுடைய ஜெசிந்தன் என்று அறியப்படுகின்றார். இந்நிலையிலேயே கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடற்படை இணைந்து குறித்த தேடுதல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். எனினும் இதுவரை அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. தற்போது கடல் கொந்தளிப்பு காரணமாக சுழியோடிகள் மூலம் தேடும் பணிகள் மேற்கொள்ளப்பட முடியாதுள்ளதாக தேடும் பணியில் ஈடுபடும் கடற்படையினர் தெரிவித்தனர். வெண்ணப்புவ நயனாமடை பாலத்திலிருந்து யுவதி ஒருவர் நேற்று முன்தினம் கிங்கோயாவிற்குள் குதித்து நீரில் மூழ்கி காணாமல் போன நிலையில் தற்போது அவர் சடலமாக மீட்கப்பட்டதாக வெண்ணப்புவ போலீசார் தெரிவித்தனர். ஜாயல போபிட்டி பகுதியைச் சேர்ந்த யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த யுவதி தற்காலிகமாக கொச்சிக்கடையில் தங்கியிருந்த நிலையில் தனது காதலனுக்கு அழைப்படுத்து குறித்த இடத்துக்கு வரும்படி கூறிவிட்டு கிங்காற்றில் குதித்துள்ளார். யுவதியை காப்பாற்றுவதற்காக ஆற்றில் குதித்த அவரது காதலன் அந்த பகுதி மக்களால் காப்பாற்றப்பட்டு மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். குறித்த யுவதியின் தாய் மறுமணம் செய்து கொண்டமையால் ஏற்பட்ட குடும்ப பிரச்சினையே இதற்கு காரணம் என்று போலீசார் தெரிவித்தனர். யுவதியின் உடல் நேற்று பிற்பகல் பாலத்தின் அருகில் மிதப்பதைக் கண்ட உள்ளூர்வாசிகள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். பிரேத பரிசோதனைக்காக மாரவில ஆதார வைத்தியசாலையில் சடலம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
அம்பாறை நற்பிட்டிமுனையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ஆறுமுகம் பொன்னுத்துரை அவர்கள் 28.12.2025 அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமி விழானை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சிற்றம்பலம் பரமேஸ்வரி அவர்கள் 28.12.2025 அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் சுதுமலை வடக்கை பிறப்பிடமாகவும் இணுவில் தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு விசுவலிங்கம் பாலசிங்கம் அவர்கள் 28.12.2025 அன்று இறைப்பதமடைந்தார். யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் உரும்பராயை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு அப்பாத்துரை பஞ்சலிங்கம் அவர்கள் 28.12.2025 அன்று இறைப்பதமடைந்தார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.